Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் போயிட்டே இருக்குது. நம் கார்த்திகை மாதம்னாலே நம் எல்லாருக்குமே ஞாபகம் வருவது அண்ணாமலையாரை நினைத்து நம் வீட்டில் பரணி தீபம் ஏற்றும் முறை. அன்று திருக்கார்த்திகை அன்று நம் இந்த மாதிரி இந்த திசையில் நாம் ஏற்றுவதனால சகலவிதமான ஐஸ்வர்யமும் பெருக, சகலவிதமான ஐஸ்வர்யமும் நம்மிடம் எப்பொழுதுமே நிரந்தரமாக தங்க இத்தனை விளக்குகள் நீங்கள் வீட்டில் ஏற்றுறதுனால அபரிமிதமான பலன்கள்லாம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது உண்மையான ஒரு நம்பிக்கை தாங்க. அப்படி இந்த திருக்கார்த்திகை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெரிய கார்த்திகை என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் நாம் இந்தந்த இடங்களை தீபம் ஏற்றினால் நிச்சயமாக கடன் பிரச்சனை நிச்சயமாக தீரும். அது எந்தெந்த இடம், எந்த திசையில் என்ன பொருள் கொண்டு நாம் தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. இப்போ கார்த்திகை மாதம் முழுவதுமே வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது ஏராளமான பலன்கள் நம்ம குடும்பத்துக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதனால் வீட்டில் வந்து தெய்வ சக்தி அதிகரிக்கும். அதுவும் அந்த மகாலட்சுமியே நம் வீட்டிற்குள் எழுந்தருள்வாங்க அப்படின்னு சொல்றது ஒரு ஐதீகமான உண்மை. நம்ம தீபம் ஏற்றுறது வந்து வெள்ளி விளக்கு ஏற்றுவோம், நிறையா உலோகம் சேர்ந்தது அதெல்லாம் ஏற்றுவோம், பஞ்சலோக விளக்கு அப்படின்னு நிறைய விளக்குகள்லாம் இருக்குது. ஆனால் அதில் ஏற்றுறதை விட மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்குல நம் தீபம் ஏற்றும் போது அதோட பலன் வந்து கூடுதல் சிறப்பு, கூடுதல் மகிமைன்னே சொல்லலாம். அவ்வளவு ஒரு நல்ல ஒரு பலன்கள் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் அகல் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது செல்வ வளம் நமக்கு பெருகும். ஏன் அப்படின்னா இதனோட அடிப்பாகத்தில் பிரம்மாவும் தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணுவும் அந்த அகல் விளக்கில் ஊற்றப்படும் நெய் அல்லது எண்ணெய் நிறையும் இடத்தில் வந்து சிவபெருமான் வாசம் செய்வதாக ஐதீகம். அது அது போலதான் தீபத்தில் மகாலட்சுமியும் சரஸ்வதி தேவியும் பார்வதி தேவி என முப்பெரும் தேவியர்களும் உறைந்திருப்பதாக சொல்லப்படுது. அதனால அந்த அகல் விளக்குல நீங்க தீபம் ஏற்றும் பொழுது நிச்சயமாக முப்பெரும் தேவியரின் அருள் ஆசியால் நமக்கு என்றென்றைக்குமே நிறைவான வாழ்க்கை அமையும். இப்படி தீபம் ஏற்றும் பொழுது நாம் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு, அதாவது சூரியன் உதயமாக முன்பாடினா அது பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் நாலரை டு ஆறு மணிக்கு முன்பாகவே விளக்கு ஏற்றுறதுனால நமக்கு புண்ணியம் சேரும். இப்போ மாலை வேளையில ஆறு மணிக்கு வீட்டின் வாசல், அந்த நிலைவாசலை ரெண்டு அகல் விளக்கு ஏற்றுறதுனால குடும்பத்திற்கு வந்து நிம்மதி கிடைக்கும். முன்வினை பாவங்கள் அனைத்தும் நீங்கும், திருமண தடைகள்லாம் விலகும்னு சொல்லப்படுது. இப்போ கார்த்திகை மாதத்துல வந்து எப்பயுமே முப்பது நாட்களுமே வந்து நிலைவாசல தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ தீபம் ஏற்றும்போது எந்த இடத்துலலாம் நம்ம கோலமிடுற வாசலில் ஐந்து அகல் விளக்கு, திண்ணையில் நாலு விளக்கு, மாடங்களில் ரெண்டு அகல் விளக்கு இப்படி ஏற்றுறது, நிலைவாசலில் ரெண்டு, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நா டெய்லியுமே ஏற்ற முடியலைனாலும் மிக முக்கியமாக சொல்லப்படும் ஒரு மூன்று தினங்கள் இருக்குது. அது வந்து துவாதசி, சதுர்தசி, பௌர்ணமின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று தினங்கள்லையாவது நம்ம கண்டிப்பாக இத்தனை தீபங்கள் ஏற்றுறதுனால என்றென்றைக்குமே வீட்டில் வந்து ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும், சுபிட்சமாக வாழ்க்கை அமைக்கும். விளக்கேற்றும் போது ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும், இரண்டு முகம் ஏற்றினால் குடும்பம் ஒற்றுமை கிட்டும், மூன்று முகம் ஏற்றினால் புத்திர தோஷம் நீங்கும், நான்கு முகம் ஏற்றினால் பசு பூமி செல்வம் சேரும், சர்வ பீடை நிவர்த்தியாகும், ஐந்து முகம் ஏற்றினால் சகல நன்மையும் ஐஸ்வர்யமும் பெருகும். அதே போல விளக்கின் திசையை கவனத்தில் நாம் வச்சுக்கணும். இப்ப குடும்பத்துல வந்து துன்பம், இன்னல், கஷ்டம் எல்லாமே தீரணும்னா நீங்க கிழக்கு திசையை பார்த்து நீங்க தீபம் ஏற்ற வேண்டும். கடன் தொல்லை தீர வேண்டுமென்றால் மேற்கு திசையிலும், திருமண தடை நீங்கணும்னா வடக்கு திசையில நீங்க தீபம் ஏற்ற வேண்டும். ஆனால் எக்காரணம் கொண்டும் தெற்கு திசையை பார்த்து நம்ம தீபம் ஏற்றக்கூடவே கூடாது. அதை நீங்க பார்த்துக்கோங்க. இப்ப திருக்கார்த்திகை என்று எத்தனை தீபம் ஏற்ற வேணும்னு சொல்லி பார்க்கலாம். திருக்கார்த்திகை என்று வீடு முற்றத்தில் நான்கு, சமையல் அறையில் ஒன்று, நடையில் ரெண்டு, பின்கட் பின்னாடி பக்கம் நாலு, திண்ணையில வந்து நாலு, மாடக்குழியில் ரெண்டு, நிலைவாசல்ல ரெண்டு, சாமி படங்களுக்கு கீழே ரெண்டு, இப்ப வெளியே யம தீபம் ஒன்று, கோலமிடும் இடத்துல வந்து ஐந்து தீபம் ஏற்ற வேண்டும். மொத்த கணக்கு வந்து நமக்கு இருபத்தி ஏழு எண்ணிக்கையில நம்ம வந்து நிச்சயமாக பெரிய கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய டிசம்பர் பதிமூணாம் தேதி வரும் வெள்ளிக்கிழமையில வந்து நம்ம இருபத்தி ஏழு எண்ணிக்கையில கண்டிப்பாக அன்றைக்கு நீங்க ஏற்றுங்க. கார்த்திகை மாதத்தின் முப்பது நாட்களுமே அதிகாலையில் நீராடி சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் பூஜை செய்து தீப தானம், அந்த விளக்கை வந்து நம்ம அகல் விளக்கு தானம் செய்ததுனால நிச்சயமாக குறைவற்ற மகிழ்ச்சி உண்டாகும், நிறைவான செல்வங்கள்லாம் உண்டாகும்னு நமக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஒளி விளக்கை ஏற்றுங்கள், ஊர் போற்ற வா ஊர் போற்ற வாழுங்கள்னே சொல்லலாம். எல்லா தெய்வங்களுக்குமே வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வழிபாடு செய்வது சிறப்பானது. நீங்க மகாலட்சுமியின் அருளை பெற வேண்டும் என்றால் வீட்டில் வந்து நெய் தீபம் ஏற்றுங்க. எண்ணெய் இலகுவது போல, அந்த நெய் இலகுவது போல நமக்கு நிச்சயமாக இறைவனின் இதயமும் இலகி நமக்கு உடனடியாக பலன்கள் வந்து கிடைக்கும். முருகப்பெருமான் சந்நிதி முன்பாக இலுப்ப எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நம் தீபம் ஏற்றுறதுனால அவர் சந்நிதியில் ஏற்றினால் பலவிதமான நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். திருக்கார்த்திகை தீபம் என்று அனைவருமே நல்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. என்றென்றைக்குமே செல்வ வளம் பெருகும். நன்றி.